ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போதும்பா சாமி, இதுக்கு மேலே வந்து எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, தயவு செஞ்சு என் டீமை விட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வேண்டாத குறையா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவாக திட்டி டென்ஷன் ஆகி அசிங்கப்படுத்தி அந்த மாதிரி ரியாக்ட் பண்ண LSG ஓனர் வந்து இப்போ வெறுத்து போய் வந்து ரிஷப் பண்ட்டுக்கிட்ட வந்து ஒரு மாதிரி வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குற நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காரு. ரொம்ப கடுப்பாயிருக்காரு. ஏன்னா ரிஷப் பண்ட் பண்ணுறதும் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. லக்னோ வந்து ஒரு கிரிட்டிக்கல் கட்டத்தில் வந்து இருக்காங்க. ஓப்பனிங் பேர் வந்து நல்ல ஒரு தொடக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட முதல் விக்கெட் பார்ட்னர்ஷிப்லேயே 115 ரன் கிட்ட வந்து அடிச்சிட்டாங்க. பட் அடுத்தடுத்து வந்த பேட்டர்ஸ் வந்து இது அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகலை. அந்த மாதிரி கொண்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கேம் வந்து LSG பக்கம் தான் வந்து இருந்திருக்கும். கண்டிப்பாக 220 ரன்களுக்கு மேலே LSG வந்து அடிச்சிருக்கலாம். ஆனால் வந்து அடுத்து வந்து ரிஷப் பண்ட் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரிஷப் பண்டுக்கும் அந்த LSG ஓனருக்கும் இடையான கான்வர்சேஷன் பற்றியும் வந்து பார்ப்போம். இப்போ ரிஷப் பண்ட் பற்றி சொல்லணும்னா IPL வரலாற்றில் அதிகமான தொகை வந்து ரிஷப் பண்டுக்கு தான் வந்து கொடுத்தாங்க. அதுவும் உடனே ரெக்கார்டை பிரேக் பண்ணாங்க. பஞ்சாப் கிங்ஸ் வந்து 26.75 கோடிக்கு வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து எடுத்தாங்க. ஐயரை எடுத்தது பக்கா ஒர்த்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஐயர் வந்து டெல்லி அணியை அவர் கேப்டனாக இருந்தப்போ பிளே ஆஃப் வரைக்கும் கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி டெல்லி பிளே ஆஃப் வந்ததே கிடையாது. அதுக்கப்புறம் KKR கம்பீருக்கு பிறகு பிளே ஆஃபை கொண்டு வந்ததோட மட்டும் இல்லாமல் கப்பு வாங்கி கொடுத்துட்டார் KKRக்கு. அதனால் பஞ்சாபுக்கு நல்ல கேப்டன் வேணும்னு தான் ஐயரை உள்ளே எடுத்தாங்க. ஐயர் வந்து இப்போ பிளே ஆஃபுக்கு வந்து பஞ்சாப் வந்து கொண்டு போயிட்டார். வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க பஞ்சாப். ஐயர் வந்து தனிப்பட்ட முறையில் பேட்டிங்கும் செம்மையாக பண்ணுறாரு, கேப்டன்சியும் நல்லா பண்ணுறாரு. அவரை 26.75 கோடிக்கு எடுத்தாங்கன்னா அது ஒர்த்து. அவரை எடுத்து அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து LSG வந்து ரிஷப் பண்ட்டை 27 கோடிக்கு வந்து எடுத்தாங்க. அப்போ அந்த 27 கோடிக்கு வந்து ஒர்த்தாக வந்து ரிஷப் பண்ட் பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா படு சொதப்பல் தான். ஏன்னா ரிஷப் பண்ட்டோடைய அந்த ஒரு மோசமான ஃபார்ம் அப்படிங்கிறது 12வது இன்னிங்ஸில் வந்து தொடருது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது வரைக்கும் 12 இன்னிங்ஸில் இந்த IPL Rishabh Pant வந்து ஆடி இருக்காரு. அதில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் CSKவுக்கு அகைன்ஸ்டாக 49 பந்தில் 63 ரன் வந்து அடித்தார். அதுக்கப்புறம் இந்த ஒரு போட்டியை தவிர்த்துட்டு எத்தனை முறை அவர் வந்து இரட்டை இலக்கத்தில் ரன்கள் சேர்த்தார்னா 3 முறை தான். அதிலே ஒரு முறை 15, ஒரு முறை 21, இன்னொரு முறை 18. மீதி எல்லா இன்னிங்ஸ்லையுமே ஒற்றை இலக்கம் தான். அதில் வந்து 2 முறை வந்து டக் அவுட் வர ரிஷப் பண்ட் வந்து ஆயிருக்காரு. இதனால் LSG owner பார்த்தீங்கன்னா பயங்கர அப்செட் ஆகிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ரிஷப் பண்ட் மற்றும் நிக்கோல்ஸ் பூரனோடு சேர்ந்து அந்த ஓப்பனிங் 2 பேரும் அவுட் ஆன பிறகு, ஏன்னா மிச்சல் மார்ஷ் 65 ரன்னு, மார்க்ராம் வந்து 61 ரன்னு, 2 பேருமே வந்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து கொடுத்துட்டு நல்ல ஒரு பேஸ்மெண்ட்டை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்து வந்து நிக்கோல்ஸ் பூரன் வந்து தனியாளாக போராடுறாரு. அவருக்கு சப்போர்ட் யாருமே பண்ணலை. ரிஷப் பண்ட் ஒற்றை இலக்கம், ஆயுஷ் பதோனி, அப்துல் சமாத்து, ஷர்துல் தாக்கூர், இந்த மாதிரி வர எல்லாருமே ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆகிட்டு போகிறாங்க. தனியாளாக போராடின நிக்கோல்ஸ் பூரன் வந்து 26 பந்தில் 45 ரன் அடித்தார். அவருடைய வேலையை பூரன் இந்த சீசனில் கரெக்டாக பண்ணிட்டாரு. அப்போ பூரன் கூட ரிஷப் பண்ட் வந்து நல்ல ஒரு கம்பெனி கொடுத்து அட்லீஸ்ட் சிங்கிள் ஆடி கொடுத்து நல்லா ஆடி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் அதிகமான டோட்டல் வந்து போயிருக்கலாம். ஆனால் ரிஷப் பண்ட் வந்து திரும்ப சொதப்பினதுனால LSG owner வந்து ரொம்ப வெறுத்து போய் தயவு செஞ்சு என் டீமை விட்டு கிளம்பிடு அப்படின்னு கெஞ்சாத குறையாக வந்து கேட்டிருக்காரு. நன்றி.